சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
சிஸ்டர், கல்யாணி சிஸ்டர், உங்களை பார்க்க ஒருத்தர் வந்திருக்காங்க.
நீங்க இங்க?
நான் இங்க கவர்னஸா இருக்கேன்.
ஓ, அமர் யாருன்னு?
ம், தெரியும்.
என்னோட புள்ளைங்கிறது தெரியுமா?
அதுதான் தெரியும்னு சொன்னேன்.
என் குழந்தைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் உங்களால பிரியமா இருக்க முடிஞ்சுதா?
அவ குழந்தை தானே.
நாங்கெல்லாம் சொல்லியும் கேட்காத குழந்தை நீங்க சொன்னதும் எப்படி விரல் சூப்புறதை நிறுத்திட்டான்?
அதை சொன்ன நீங்களே சிரிப்பீங்க. உங்களுக்கு சிரிக்க தெரியும்ல?
நான் தான் இப்ப யூனிஃபார்ம்ல இல்லையே.
அப்ப சொல்றேன். முயல் சிங்கராஜாவை அழைச்சின்னு போய் கிணத்து பக்கத்துல விட்டுட்டு முயல் சொல்லித்தான், சிங்கராஜா சிங்கராஜா, நான் அந்த மரம் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறேன். ஏன்னா நான் வெளியே வந்தேன்னாக்க என்னை பார்த்து அந்த கிணத்துக்குள்ள இருக்கிற சிங்கம் என்ன சாப்பிட்டுடுத்துன்னா அப்புறம் உங்களுக்கு சாப்பாடு இல்லாம போயிடும் இல்லையா, அதனால மரம் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு ஓடி போய் ஒளிஞ்சு கொடுத்தான். சிங்கம் என்ன பண்ணித்தான், அந்த கிணத்து மேல போய் எட்டி பார்த்துதான். அந்த சிங்கம் மாதிரியே இன்னொரு சிங்கம் தெரியவே இதுக்கு கோவம் வந்துடுத்தான். இது கோவப்பட்டு அப்படியே குதிச்சுடுத்தான். சிங்கராஜா செத்து போயிடுத்தான். காட்டுல இருக்கிற மிருகம்லாம் சந்தோஷப்பட்டுதுங்களாம். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஐயே, விரல் சூப்பரியா? கெட்ட பழக்கம், விரல்லாம் சூப்பக்கூடாது கண்ணா. அசிங்க மேல விரல எடு.
எனக்கு பிடிச்சிருக்கு. நான் சின்ன குழந்தை தானே.
நீ சின்ன குழந்தையா? பையன் இல்ல நீ?
இல்லை.
பாரு, இவாள்லாம் விரல் சூப்பராளா?
நீங்கள் வேணா அவங்களையும் சூப்பர் சொல்லுங்க.
இவ்வளோ பெரிய பையனா வளர்ந்துட்டு விரல் சூப்புறது நன்னாவா இருக்கு?
ம், நல்லா இருக்கே.
இவாள உன்னை பார்த்து சிரிக்க மாட்டா?
நான் என்ன அவங்க வரல சூப்பரனா?
அப்ப நான் சொல்றதை கேட்க மாட்டேல்ல?
கேட்க மாட்டேன்.
ம்.
பாத்தியா, நான் விரல் சூப்புறத பார்த்து இவாளெல்லாம் சிரிச்சாடோன்னோ, அதே மாதிரி உன்னை பார்த்து சிரிப்பாளோன்னோ.
அப்படியா?
அப்படித்தான் விரல் சூப்பக்கூடாது என்ன? ம்,
ம்.
குழந்தைகள் முன்னாடி நாம குழந்தையா மாறிடணும். அவளை செய்யாதே செய்யாதேன்னு சொன்னோம்னா குழந்தைகள் அதே தான் திரும்ப செய்வா.
சரியா சொன்னீங்க. நீங்க சிஸ்டர் கிட்ட பேசிக்கிட்டு இருங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, போயிட்டு வந்துடுறேன்.
வாங்க.
ஓகே மதர். மாமி, நீங்க என்னை மன்னிக்கணும். நான்
சேச்சே, என்ன நீங்க என்னண்ட போய் மன்னிப்பெல்லாம் கேட்டுண்டு எப்போ நடந்த விஷயத்துக்காக இப்போ போய் கவலைப்பட்டுருக்கேள்.
இல்லை மாமி, நான்
மாமியாவது கீமியாவது என்னை கல்யாணின்னே கூப்பிடுங்க.
மாமின்னு கூப்பிட்டா நல்லா இருக்கு, அப்படியே கூப்பிடுறேனே.
ம், பரவாயில்ல, அப்படியே கூப்பிடுங்க. கேட்குறேனேன்னு தப்பாக நினைக்காதீங்க. நீங்கள் இந்த ஊர்லேயே இருக்கிறச்சே அமர் என்னத்துக்காக இங்கே இருக்கணும்? உங்கள் ஆத்துக்கார் எங்கே இருக்கார்?
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல மாமி. நான் ஒரு அன்மேரிட் மதர். அதுக்காக தப்பான வழியில போய் நான் இந்த குழந்தைய பெத்தெடுக்கல. இப்ப சொன்னீங்களே வாழ்க்கையில எவ்வளவோ நடக்குதுன்னு, அதுல இதுவும் ஒண்ணு. இவனுக்காகவும் இங்க இருக்கிற மற்ற குழந்தைங்களுக்காகவும் தான் நான் உங்ககிட்ட பணம் கேட்டேன்.
மறுபடியும் என்னத்துக்காக அதையே சொல்கிறேன்? உங்கள் வாழ்க்கையில் என்ன நடந்தது? உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா சொல்லுங்க, இல்லைன்னா சொல்ல வேண்டாம்.
சொல்றேன். ஆக்சுவலா அந்த சம்பவத்துக்கு அப்புறம்தான் எனக்கு என்கவுண்டர் மரியா ஜோன்ஸ்னே பேர் வந்தது. ஒரு ரவுடி கும்பலை பிடிக்க போனேன்னா அந்த குரூப்ல இருக்கிற ஒரு 4 பேரை ஷூட் பண்ண வேண்டியதாயிடுச்சு. தான் ஆளுங்களோட உயிரை பறிச்சிட்டேனேங்கிற ஆத்திரத்துல அந்த குரூப் லீடர் என் கருப்பு பறிச்சிட்டான். என் உயிருக்கு ஆபத்து வந்தப்போ எனக்கு துணையா இருந்த துப்பாக்கி என் பெண்மைக்கு ஆபத்து வந்தப்போ பயன்படல. அந்த விபத்துல தான் அமர் பிறந்தான். எவனோ ஒரு மிருகம் செஞ்ச தப்புக்கு ஒரு பாவம் அறியாத அந்த சின்ன குழந்தைய பழி வாங்க எனக்கு மனசு வரல. என்னதான் போலீஸ் ஆஃபீஸரா இருந்தாலும் நானும் ஒரு பொண்ணு தானே.
நீங்கள் ஒரு பொண்ணாவே இருந்திருக்கலாமே, கருவை கலைச்சிருக்கலாமோன்னு.
அந்த என்கவுண்டர் முடிஞ்ச கையோட என்னை பார்டருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் ரொம்ப பிஸி ஆயிட்டேன். பட் கொஞ்சம் கொஞ்சமாக என் உடம்புல சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிச்சுது. நான் ஆர்சி ரோமன் கேத்தலிக். எங்கள் சம்பிரதாயப்படி கருவை கலைக்கக்கூடாது, அது பாவம். அதனால தான் நான் அந்த பாவத்தை செய்ய துணியல.
பார்க்கறதுக்கு இவ்வளோ கோவக்காரா தெரியுது, ஆனா உங்க மனசுக்குள்ள இவ்வளோ சோகம் மறைஞ்சிருக்கே.
எல்லாரோட கோவத்துக்கு பின்னாடியும் ஒரு காரணம் இருக்கதானே செய்து மாமி.
குழந்தையோட தோப்பனார் யாரு?
தகப்பன். அந்த வார்த்தைக்கே தகுதி இல்லாதவன். அவனையெல்லாம் தகப்பன்னு சொல்லி அந்த வார்த்தையை அவமானப்படுத்தாதீங்க.
இருந்தாலும் அவர் உங்க ஆத்துக்காராச்சே.
நோ நோ, அந்த ஆளுக்கு அந்த மரியாதை தேவையில்லை.
அவர் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இல்ல மாமி, நான் எல்லாத்தையும் மறக்கணும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நான் யார்கிட்டையும் சொல்லாத இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொன்னதுக்கே ஒரு காரணம் இருக்கு. உங்களுக்கு செஞ்ச பாவத்துக்கு நான் பரிகாரம் தேடிக்க வேண்டாமா? அதான் எந்த தப்பும் செய்யாத உங்களை நான் கொடுமைப்படுத்தினதுக்காக என்ன நானே நியாயப்படுத்திக்கணும்னு நினைச்சேன். அதான் சொன்னேன். அவ்வளவுதான். இத்தோட இதை மறந்துருங்க மாமி. மாமி, எனக்கு பதிலா என் அமர தாய் ஸ்தானத்துல இருந்து பாத்துக்கிறதுக்கு நீங்க இருக்கீங்கிற திருப்தி தான் எனக்கு வேணும்.
கண்டிப்பா நான் பார்த்துப்பேன்.
இந்த ஒரு வார்த்தை போதும் மாமி. அப்புறம் நீங்க எனக்கு இன்னொரு ஃபேவர் பண்ணணும்.
என்னன்னு சொல்லுங்க.
நீங்க என்னோட வீட்டுக்கு வரணும்.
அது
நீங்க வந்தீங்கன்னா தான் என்ன மன்னிச்சதா அர்த்தம். என் கையால உங்களுக்கு சமைச்சு போடணும் மாமி. பயப்படாதீங்க, உங்களுக்காக ஸ்பெஷலா சைவமே சமைக்க சொல்றேன். சரின்னு சொல்லுங்க மாமி.
சரி,
Thank you so much. என்ன வேணும்னு கேட்டு போடுங்க. ரோசிமா போடுங்க.
பரவாயில்ல, போறோம்.
நல்லா இருக்கா வத்த குழம்பு?
பிரமாதமா இருக்கு.
எனக்கு உங்க ஸ்டைல்ல வைக்க தெரியாது, இருந்தாலும்
ஐயோ நன்னா ஜமாச்சிட்டேள். ஐயோ வேண்டாம், போறோம்.
கொஞ்சம் கோஸ் வச்சுக்கோங்க.
ஐயோ
ஒன்று தெரியுமா, உங்களுக்காக தான் எனக்கு வெஜிடேரியனே செஞ்சாங்க. எனக்கு இறங்கவே மாட்டேங்குது.
கொஞ்சம் சாம்பார் ஊற்றிக்கோங்க.
வேணுமான்னு கேட்டு போடுங்கம்மா.
போறோம் போறோம்.
உட்காருங்க.
என்ன நல்லா சாப்பிட்டீங்களா?
ஐயோ சொல்லவே வேண்டாம், பிரமாதமா இருந்தது.
மாமி, உங்களுக்கும் காஞ்சனாவுக்கும் பெரிய கொடுமை பண்ணிட்டுதான் நினைச்சு எங்க பாப்பா வருத்தப்படாத நாளே இல்ல. ஒவ்வொரு பிரேயர்லயும் அதுக்காக அவ எப்படி வேண்டிக்கிறா தெரியுமா?
என்ன விடுங்கோ, காஞ்சனா எனக்காக சப்போர்ட் பண்ணால தவிர வேற எந்த தப்பும் பண்ணல. பாவம், ஜெயிலில் எவ்வளோ சித்திரவதையெல்லாம் அனுபவிச்சுட்டா. அவ வயித்துல இருந்த கரு.
மாமி ப்ளீஸ், நானே ஏற்கனவே அந்த குற்ற உணர்ச்சியில தான் இருக்கேன். ஒவ்வொரு நாளும் நிம்மதியா தூங்க கூட முடியாம ரொம்ப அவஸ்தைப்பட்டிருக்கேன். இதுக்காக நான் எவ்வளவு மன்னிப்பு கேட்டாலும் தீராது. சத்தியமா இயேசு அறிய சொல்றேன், காஞ்சனா கர்ப்பமா இருந்தது எனக்கு தெரியவே தெரியாது. காஞ்சனா விடுதலை ஆனதுக்கு அப்புறம் அவங்கள எனக்கு சந்திக்க சந்தர்ப்பமே கிடைக்கல. இப்ப எப்படி இருக்காங்க?
கேட்காதீங்கோ, அவ ஜெயிலில் அனுபவிச்ச கொடுமைகளோட இப்பதான் இன்னும் அதிகமாக அனுபவிச்சுட்டு இருக்கா.
ஏன், என்னாச்சு?
அவ சொத்தையெல்லாம் பறிச்சுண்டு அவ ஆத்துக்கார் அவளுக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுத்துட்டார். குழந்தைய அவளண்டேருந்து பிரிச்சாச்சு. இதெல்லாம் போராதுன்னு மகாராணி மாதிரி வாழ வேண்டிய அந்த ஆத்துல சொந்த குழந்தைய பாத்துக்கிற ஆயா வேலை பார்த்துன்னு இருக்கா. இந்த மாதிரி கொடுமையெல்லாம் நீங்க எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கேளா? தன்னோட நாத்தனார் அவளோட புருஷனோட வாழணும்னு எவ்வளோ ஆசைப்பட்டா காஞ்சனா. கடைசியில பார்க்க போனா அந்த நாத்தனாரே காஞ்சனா புருஷன்கிட்ட இருந்து பிரிச்சுட்டா. நேக்கு தெரிஞ்சு சில விஷயங்களை வச்சு பார்க்கறச்சே காஞ்சனாவோட இந்த நிலைமைக்கு காரணமே அவ நாத்தனாரா தான் இருக்கும்னு எனக்கு தோன்றது.
இருக்கலாம். அவ எப்படிப்பட்ட கொடுமையான காரியத்தையும் செய்ய துணிஞ்சவன்னு எனக்கு தான் தெரியும். ஏன்னா ஒரு நாள் அந்த பொண்ணு என் வீட்டுக்கு வந்தா. வந்து கொஞ்சம் பணத்தை என் கையில கொடுத்து காஞ்சனாவை நல்லா கவனிச்சுக்கோங்கன்னு வேற விதமா சொல்லிட்டு போனா. அப்ப எனக்கு இருந்த சூழ்நிலை, நானும் கொஞ்சம் கடுமையா நடந்துக்க வேண்டியதாயிடுச்சு. ஆக்சுவலா என்னன்னா, நான் வாங்குற சம்பளத்தை வச்சு என் பையன் அமருக்கும் மற்ற குழந்தைகளுக்கும் என்னால் உதவி செய்ய முடியல. ஓகே, என் பதவியை பயன்படுத்தி நான் பல பேர்கிட்ட பணம் வாங்கினது உண்மைதான். ஆனால் அது ஒரு நல்ல காரியத்துக்கு பயன்படுமேங்கிற நோக்கத்துல தான் பண்ணேன். ஒரு சின்ன தப்பு கூட இவ்வளோ பெரிய விளைவை ஏற்படுத்துங்கிறத நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் பண்ண பாவத்துக்கு பரிகாரமா காஞ்சனாவுக்கு நான் ஏதாவது உதவி செஞ்சே ஆகணும் மாமி. அப்பதான் என் மனசு நிம்மதியாகும். இந்த இவ நாத்தனார் தான் இது எல்லாத்துக்கும் காரணம்னு சந்தேகப்படுற மாதிரி சொன்னீங்கல்ல, அது என்னன்னு கொஞ்சம் டீட்டெயில்டாக சொன்னீங்கன்னா இது விஷயமா காஞ்சனாவுக்கு எந்த உதவியா இருந்தாலும் என்னால செய்ய முடியும்.
சொல்றேன்.
குப்பை குப்பையெல்லாம் எடுத்து டஸ்ட்பின்ல போடு. என்னடா நடு வீட்டில் குப்பை கிடக்கே, இதை க்ளீன் பண்ணணும்னு கொஞ்சமாவது அறிவு வேண்டாம்? மேடத்தை நான் கூப்பிட்டு தான் சொல்லணுமோ?
ஹலோ,
வாங்க மேடம், உட்காருங்க.
thank you. எப்படி இருக்கீங்க மேடம்?
நான் நல்லா இருக்கேன் மேடம். ஆமா, என்ன திடீர்னு இந்த பக்கம்? நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
பணம் ஏதாவது?
நானோ, இந்த 10,000 ரூபாய் ஞாபகம் இருக்கா?
ரொம்ப நாளாவே இந்த பழக்கத்துக்கு அடிமையா இருக்கா. நீங்க தான் அவளை திருத்தணும். உங்களை மாதிரி போலீஸ் ஆஃபீஸர்ஸ் அடிச்சு உதச்சி திருத்துறதுனால தான் குற்றவாளிங்க திருந்துறாங்க. நீங்க அவளுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கவனம் எடுத்துக்கோங்கன்னு சொல்ல வந்தேன். என்னோட சந்தோஷத்துக்காக ஒரு சின்ன அன்பளிப்பு.
டேபிள்ல வைங்க.
மேடம், அவளை கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கோங்க.
கரும்பு தின்றதுக்கு கூலி கொடுக்கணுமா? நீங்க வேற கொடுத்துருக்கீங்க, நல்லாவே கவனிச்சுக்கிறேன்.
ஆ, நாங்க எத்தனையோ 10,000 பார்த்தோங்க, அதுல இது ஒண்ணு.
ஒரு நிமிஷம், இந்த பணத்தை நீங்க என்கிட்ட கொடுத்தீங்க, ஆனா அதை எதுக்காக கொடுத்தீங்கிறது உங்களுக்கும் எனக்கு மட்டும்தான் தெரியும்.
ம்.
எனிஹவ், அதை பத்தி நான் இப்ப பேச விரும்பல. பட் இந்த பணத்தை நான் உங்ககிட்ட இருந்து வாங்கினதுக்காக ரொம்ப வெக்கப்படுறேன்.
ஆனா நான் வெக்கப்படல. ஏன்னா நான் நினைச்ச காரியம் நிறைவேறிடுச்சு. எது நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேனோ அது நன்றாகவே நடந்தது. இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன் தெரியுமா? நான் நினைச்ச காரியம் நிறைவேறினதுக்காக. என்ன ஒரு 10,000 ரூபா செலவாச்சுன்னு நினைச்சேன். பட் அதை ஃபிக்ஸட் டெபாசிட்ல போட்டிருக்கேன்னு எனக்கு இப்பதான் தெரியுது. இன்ட்ரெஸ்ட் கிடைக்கல, பரவாயில்ல. பணத்துக்கு பணமும் மிச்சம், காரியத்துக்கு காரியமும் ஆச்சு. குட்.
ரொம்ப சந்தோஷப்பட்டுக்காதீங்க. இப்படியே ரொம்ப நாளைக்கு நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும்னு எதிர்பார்க்க முடியாது இல்லையா? ஏன்னா சம்டைம்ஸ் நீங்க நினைக்காத எதிர்பார்க்காத காரியங்கள் கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. Mind it.
எப்படி இருக்கே காஞ்சனா?
ஏதோ இருக்கேன்.
I'm sorry Kanchana, நீ ப்ரெக்னெண்ட்டாக இருந்த விஷயம் எனக்கு தெரியாது. அன்னைக்கு நடந்த கொடுமையெல்லாம் நான் செஞ்ச பாவத்துக்காக ஒவ்வொரு நாளும் ஆண்டவன்கிட்ட மன்னிப்பு கேட்காத நாளே இல்லை. ஒவ்வொரு ப்ரேயர்லையும் பாவ மன்னிப்பு கேட்பேன் தெரியுமா? ஓகே, அந்த கர்த்தர் என்னை மன்னிக்கிறாரோ இல்லையோ, பட் ப்ளீஸ் நீ என்னை மன்னிச்சிரு காஞ்சனா. நடந்த எல்லா தப்புக்கும் நான் நிஜமாவே ரொம்ப வருத்தப்படுறேன். Really really I'm very sorry Kanchana. Yes Kanchana, என்ன தப்பு பண்ணுவ நான் தானே. நீ எப்படி இருந்தவன்னு எனக்கு நல்லா தெரியும்.
அது என்னோட விதி, அதுக்கு நீங்க என்ன பண்ண முடியும்?
முடியும். என்னால உனக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அது அத்தனையும் செய்ய முடியும். இப்ப சொல்றேனே, உனக்கு ஒரு சகோதரி இருக்கான்னு நினைச்சுக்கோ. உனக்கு என்ன உதவி வேணும்னாலும் எப்போ வேணும்னாலும் என்னை கேட்க தயங்காத, நான் செய்ய தயாரா இருப்பேன். இப்படியாவது நான் புண்ணியம் தேடிக்கிறேனே. வரட்டா?
ஹலோ, என்ன கூட்டு சேர்க்கிறியா? இந்த கூட்டணி எல்லாம் நிலைக்காது. அவதான் உன் வயித்துல இருக்கிற கருவை அழிச்சா, ஆளை வச்சு மிதிச்சா, ஞாபகம் இருக்குல்ல? அப்பப்போ தாவர ஆள் அவ. ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு உளறான்னு நினைச்சு தலை சிலுத்து போய் நிக்காத.
ஆஹா, நமக்கு சப்போர்ட் கிடைச்சிருச்சே, விட்ட இடத்த பிடிக்கலான்னு நினைக்காத. அவளை எப்படி என் பக்கம் மாத்தணும்னு எனக்கு நல்லா தெரியும். இன்ஃபேக்ட் நான் சொல்லிதான் உனக்கு ஜெயில ஸ்பெஷல் கவனிப்பு நடந்திருக்கு. இப்ப கூட கேஸ் கிடைக்கலனா உன்னை தூக்கி ஜெயில போட்டுருவாங்க. போலீஸோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்காத, அது ஆபத்து. ஜாக்கிரதை.